அப்ப நான் கேட்கிறேன், நீங்க தலைவரை நீங்க நேசிக்கிறீங்க, அண்ணா என்ன படிச்சவர்?
இல்ல, சில பேர் சொல்றேன் தலைவரும் படிக்கல, நாங்களும் படிக்கல, நாங்கள் தலைவருக்கு சமம் என்று. அதான் உங்களுடைய கருத்து.
படிச்சவ தேவைதான், ஆனா படிச்சவ மட்டும்தான் நீங்கள் ஹைலைட் பண்ணி அடிக்கடி சொல்லுறீங்களா? அடிக்கடி.
வணக்கம் அக்கா.
வணக்கம் அர்ச்சனா அண்ணா, வணக்கம். ஒரு சின்ன கேள்விதான், தவறா இருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க.
ஓ வணக்கம் வணக்கம் அக்கா, சொல்லுங்க. இல்ல நல்ல கேள்வியில கேளுங்க, அப்பதான் கிளியர் பண்ணலாம். கேளுங்க.
நீங்க அடிக்கடி பேசுற ஒரு வார்த்தை, படிச்சவங்க தான் என்னுடைய அரசியல் கட்டமைப்பில் இருக்கிறவங்க அல்லது அந்த அரசியல் எனக்கு விளங்க இல்லை. MBBS, RND எல்லாருமே படிச்சவங்களும் ஏதாவது இருக்காங்க. அப்ப நான் கேட்கிறேன், நீங்க தலைவரை நீங்க நேசிக்கிறீங்க, அண்ணா என்ன படிச்சவர்? அப்ப நீங்க படிச்சுட்டு கட்டமைப்பு செய்யலாம், ஆனால் பாமர மக்களுடைய பிரச்சனைகள் வந்து போய் அடையணும். நான் சாதாரண பாமர மகள் தான். நீங்கள் படிச்ச இடத்துல தான் இருப்பீங்க.
சரி அக்கா, நான் ஃபைல சொல்லவா? கேட்டுட்டீங்களா?
தாராளமா சொல்லுங்க. ஆனா நிறைய மக்களோட வேதனை.
அந்த ஓல் ஐலண்ட் இல்லை, ஓல் யூனிவர்ஸ் ரேங்க் ஃபர்ஸ்ட் அடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ஏனென்றால் அவட்ட ஐக்யூவை வந்து 190 சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. படித்து தான் ஐக்யூ வரணுமன்றது, ஐக்யூ புறப்பட வாரது. ஹைலி இன்டலெக்சுவல் சொல்றது வந்து ஐக்யூ கூடினாக்களை தான் சொல்றது ஹைலி இன்டலெக்சுவல். அதுக்காண்டி நீங்கள் நினைக்கக்கூடாது பிஹெச்டி இருக்கிறார்கள் எல்லாருமே படிச்சாக்கள் இல்லை, பிஹெச்டியோட ஒரு முட்டாளும் இருக்கலாம். இன்றைக்கு நான் சின்ன உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே ஒரு டில்கோ ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. அப்போ அதில் நாங்கள் வளமையாக போய் சாப்பிட்றாங்க. அப்போ அதில் ஒரு ஜியோகிராஃபி ப்ரொஃபஸர் ஒரு ஆள் வந்திருந்தார். அப்போ எனக்கு பக்கத்தில் இருந்த ஒரு படியன் கேட்டான், மச்சான் என்னடா இந்த ப்ரொஃபன்றது லூசன் மாதிரி இருக்காச்சு கொண்டு இருக்காண்டு. அதால் நான் படித்த எல்லாரும் வந்து இதன்று சொல்லல, நான் கூட தெளிவாக சொல்லியிருக்கிறேன். வெளிநாட்டு இப்போ இதே தான் எங்களோட தமிழாக்கள் உள்ள பிரச்சனை. இப்போ நீங்கள் யூகேலேயோ யூஎஸ்ஏலேயோ என்ன சொல்கிறது, ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு எம்பி போஸ்ட்டுக்கு போயிடலாது, அது உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே தான் வெத்தில சப்புறாக்கள், குடிவிக்கிறார்கள், பார் லைசன்ஸ் வச்சு அரசியல் செய்யலாம். இப்போ உங்களுக்கு நீங்கள் இல்லை, நீங்கள் பார் லைசன்ஸ் வச்சிருக்கிறார்கள் தான் அரசியலுக்கு வேணுமென்றால் அதில் ஒரு 20 பேரை கேட்க சொல்லி போட்டு நான் போகிறேன். இல்லை, அதாவது வந்து ஹைலி இன்டலெக்சுவல் ஒரு கம்யூனிட்டி ஒன்று தான் அரசியல் செய்யணும்னா நாங்கள் செய்கிறோம். அதுக்காண்டி நான் இப்போ நீங்கள் கீழே நான் படித்தேன்னு சொல்கிறது அப்படியெல்லாம் இல்லை. நான் கதைக்கிற விதம், நான் பழகுற விதம் எல்லாருக்குமே தெரியும். ஒரு இனம் மொழி சாதி நான் பார்க்குறேன், எல்லாற்ற வீட்டையும் போய் சாப்பிட்றேன் நான். எனக்கு வந்து எனக்கு அந்த ஏழை சொல்லுவாங்க. உமா சந்திரபாஸ்ன்ற இடத்துல அன்றைக்கு எனக்கு ஒருத்தன் சொல்றேன், Doctor நீங்கள் வந்து இப்போ வரையிலேண்டா கோழி கடையை அடிச்சு விடைப்போம். அது எந்த கோழிக்கடை வேற ஒன்றும் இல்லை, எங்கள்கிட்ட உமாச்சந்திர பிரகாஷ்ன்ற கோழிக்கடை. ஏனென்றால் அங்கே நான் நின்று எங்கள்கிட்ட வீட்டில் இருக்கிற செய்து வந்த படிகளுக்கு அவங்களோட நின்று சீமெந்து குலக்கேக்கில் நானும் வாளி அள்ளி எடுத்துக்கொண்டே கங்கிரீட் கொட்டியிருக்கிறேன். படிக்கிறன்றது வேற, பிரெயின் பவர்ன்றது வேற. நீங்க பாக்குற எனக்கு உங்களோட ஆதங்கம் வழங்கு. சில பேர் நாங்கள் we educated people வந்துட்டு ஆக்களோட கயக்க மாட்டோம். அது இல்லை, சீனா மேரன் வந்து டவுன் டு எர்த் என்று சொல்றது, அவன் வந்து ஒரு டவுன் டு எர்த் பர்சன். அப்படி நீங்கள் வந்து எங்களை இவர் படிக்கிறாக்களை பற்றி தான் கதைக்கிறார் என்று எங்களுக்கு சேர் அடிக்கிறேன்டா அடிக்கலாம்.
நீங்க சவால் விடுறீங்க மயூரன் இல்ல இல்லைன்னு. அண்ணா வந்து புக் படிப்பாருன்றதை நான் அறிஞ்சிருக்கேன், நானும் அறிஞ்சிருக்கேன். போராட்டம் ஆரம்பிச்சு நிறைய புக்களை படிச்சு அவர் படிக்கிறதான் மனுஷன் பூரணம் அடைகிறான்னு நான் லைப்ரரி வெளியில வாசிச்சிருக்கிறேன். ஆனா பதவி பட்டம் ஒன்றும் மக்களுடைய பிரச்சனைக்காது. மனுஷரோட மனுஷரா இருந்தால் மட்டும்தான் மனிதருடைய பிரச்சனையை கொண்டு வரலாம். அரசியல் என்றது அதுதான் நான் நினைக்கிறேன். படித்தவ தேவை கட்டங்கள் நகர்த்துறதுக்கு.
சரி,
ஆனா உங்களோட நெடுகலிலேயே நிறைய தரம் நான் பார்த்திருக்கேன். எல்லாத்துலயுமே ஒரு ஒரு ஏளனமாகத்தான் எனக்கு அது உங்களோட ஸ்லாங்கோ தெரியல. நிறைய ஆட்கள். நானும் இப்ப சொல்லுவேன், நான் தேர்தலில் நின்றால் எனக்கு எங்களோட அப்பான்னு இதுல வரும் தந்தை செல்வ அதான் மற்றது கதிரவேல் பிள்ளைன்னு சோப்பார் இருந்ததா அந்த வழியில வந்த ஆட்கள் தான். ஆனா நானெல்லாம் அரசியல் இல்லை, சாதாரண ஒரு இதுதான். ஆனா இந்த படிச்சேன்னு சொல்லி அதை எனக்கு ஹர்ட் பண்ணுது. என்னை சுத்தி இருக்க நிறைய பேர் என்ன நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவரோட உண்மைக்காகன்னு சொல்லி அவர்கிட்ட கதைக்க அவங்க கேட்குறாங்க, ஏன் படிக்காதவ ஆள் இல்லாத அண்ணா படிச்சவரா அல்லது அங்க போராட்டத்துல இருந்த போராளிகள் படிச்சவையா? பிறகு அண்ணா அதை பலப்படுத்தினார். படிச்சவ வந்து புத்திசாலியமா கையாளுவினம், அது உண்மை. ஆனா படிக்காதவதான் உண்மையிலேயே போராட்டத்தில எல்லாம் அடியந்த அடி. ஆனா அன்றைக்கு பேச பொருளா இருந்ததாரு. படிச்சவ தேவைதான், ஆனா படிச்சவ மட்டும்தான் என்று நீங்கள் ஹைலைட் பண்ணி அடிக்கடி சொல்லுவீங்களா? அடிக்கடி.
இல்ல நீங்க சொன்ன அப்புறம் தான் எனக்கு உண்மையாவே பொறி தட்டுது. உண்மைதான். நான் மயூரன் எடுத்துட்டு உங்களை செயலாளராக போட்டு விடுறேன். எந்த பதவிக்கு வேற ஒரு ஆள், நீங்கள் உங்கள்ட சொந்தக்காரராக இருந்தா கொண்டு வாங்க, அவைய போட்டு விடுறேன்.
அண்ணா அண்ணா நான் அப்படி சொல்லல, அவ்வளவு
நான் நீங்க கதைச்ச அப்புறம் நான் கதை கேட்கல, நீங்க கதைக்க கூடாது, அது கூடாத வழக்கம்.
சாரி, மன்னிக்க.
சரிதானே? ரெண்டாவது, ஒரு காலத்துல உங்களுக்கு தெரியுமோ, கப்பலால் அனுப்பி அண்ணன் வந்து ஒரு என்ன ஒரு கதைக்க விட்டீங்கன்னா கதைக்க விடுங்க.
அர்ஜுனா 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 அர்ஜுனா, நீங்கள் இப்படி கதைக்கிறத நிப்பாட்டணும் தயவு செய்து.
இல்ல வேதனையா
இல்ல இல்ல, நீங்கள்
ரைட், அப்ப நீங்க என்ன அப்ப
வேதனையா இருக்கு.
நான் சரிய சரி என்று கதைக்கிறாள்
என்ன கதைக்க விடுற?
இல்ல அண்ணா, இல்ல வேதனையா
அர்ஜுனா,
ரைட், அப்ப நான் போறேன்,
இருக்கு உண்மையிலேயே.
நான் சரிய சரி என்று
நீங்க கதைங்க.
நான்
நன்றி.
கதைக்கிறாள்.
சிங்களம் இல்ல.
நீங்க இப்படி ஆக்களை
ரைட் ரைட், அப்ப
இல்ல இல்ல இல்ல,
ஏளனமா
நான் போறேன்.
ஆற
கதைக்காதீங்க தயவு செய்து. உங்களுக்காகத்தான் நாங்கள்
இப்ப
Doctor கதை
இங்க இருந்து
நீங்க கதைச்சு முடிஞ்ச
குறுக்கிடாதீங்க ப்ளீஸ்.
கத்தி கொண்டிருக்கிறோம்.
பிறகு
Doctor கதை கேட்க குறுக்கிடாதீங்க ப்ளீஸ். யாரு கதை கேட்க.
இல்ல இல்ல, அது அந்த அந்த கேட்டசி அந்த மரியாதை ஒண்ணும் தெரியாது. அப்ப நீங்க கதை கேட்க நான் மூடிக்கொண்டில் இருந்தேன் நான். அப்ப நான் கதை கேட்க நீங்க மூடிக்கொண்டில் இருக்கணும் இல்லையோ? நீங்க கதைச்சு முடியுங்க, எல்லாத்தையும் சொல்லி முடியுங்க, அப்புறம் நான் ஏதாவது சொல்றேன்.
இல்ல ஓகே, மன்னிக்கிறேன். நீங்கள் இருக்க.
நீங்கள் கணேஷ், நீங்கள் ஏதாவது கதைக்க விரும்பினீங்க, நீங்களும் கதைங்க.
நான் இதுல கதைக்கையில நீங்க அந்த கதைக்கிற விதத்தை சொல்றேன். நீங்க அந்த ஒரு கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போற விதத்தை நீங்கள் கவனமா கையாளணும். தயவுசெய்து உங்களை ஒரு அரசியல் எதிர்காலமா நம்பித்தான் இந்த இவ்வளவு மக்களை நாங்கள் பின்னால் நிற்கிறோம்.
சரி,
விளங்குதா?
ஓகே, சரி.
நீங்கள் கதைக்கும் போது உங்களுடைய கருத்துக்களை சரியான முறை. இப்ப நீங்கள் அவாவுக்கு சொல்றீங்க, அவ வந்து உங்களுக்காகத்தான் கதைச்சு கொண்டு இருக்கிறா.
Doctor டாக்டர் டாக்டர் நிப்பாட்டுங்க டாக்டர்.
அவாவுக்கு சொல்றீங்க வந்து நீங்கள்
என்னன்னு சொன்னா சிலது வந்து அது சிலது வந்து வயசு கோளாறு அது எல்லாம் இருக்கண்ணா. நீங்க அதோட கொஞ்சம் நீங்கள் தான் மென்மையா கொண்டு போகணும். என்னன்னு சொன்னா நீங்க வயசான ஆக்கள் அண்ணா.
கட்டாயம்
விடுங்க, அதை விடுங்க.
கட்டாயம்
விட்டுட்டு இப்ப நாங்க முக்கியமான கேள்வியில கேட்போம் அண்ணா. முக்கியமான கேள்வியில
இல்ல,
சரி, ஓகே
கேட்போம்.
என்ன ஒரு நிமிஷம் கையை விட்டுட்டு ஒரு நிமிஷம். சரியா, நான் ஒருக்கா சொல்லவா? நான் சொல்லியிருக்கிறேன், படிச்சாக்களும் இன உணர்வுள்ளாக்களையும் சேர்த்துக் கொள்வோம் என்று. அதே உங்களுக்கு கேட்கல மிச்ச பாதி.
அது நல்ல வழி, நல்ல வழி. அதை அப்படி அப்படி கொண்டு போங்க,
அப்ப ஏன் உங்களுக்கு அது
அதுக்கு நான்
அது பிரச்சனை இல்லை.
கேட்கல?
எதிர்கருத்தோன்னு சொல்ல இல்லை அர்ஜுனா. அர்ஜுனா, நீங்கள் அது சொன்னதுக்கு நான் எதிர்கருத்தோன்னு சொல்ல இல்லை.
இல்ல அது முதலே சொல்லிட்டார் Doctor கணேஷ்
அதுக்கு நான் எதிர்கருத்து சொல்ல இல்லை. நான்
ஐயோ, நான் அதை
டாக்டர்.
சொன்னது நீங்க அந்த அக்காவுக்கு
தெளிவா அண்ணன் இப்படித்தானே அண்ணன், அப்ப இப்படித்தான் செய்வ.
சொன்னீங்களே மயூரண்ட இடத்துல நீங்க வந்திருங்கோ, அது தப்பான கதை.
கணேஷ் ஐயா, கணேஷ் ஐயா, டாக்டரை கதைக்க விடுங்க ப்ளீஸ்.
அப்படி கதைக்க கூடாது தயவு செய்து.
டாக்டர் ஐயா, கணேஷ் விடுங்க. இல்ல டாக்டரோட கதைக்க குறுக்குழு செய்யாங்க ப்ளீஸ். அவர் சிறப்பு விருந்தினராக வந்துக்கிறார். அவங்களோட கருத்தை நாங்கள் அடுத்த போறோம் இல்லாத நேரம் கதைப்போம்.
இல்ல
அவர் கதைக்க குறுக்கிட்டா பின்ன அவர் நாங்கள் வந்து வேற மாதிரி கதைக்கிற மாதிரி போயிருன்ற.
இல்ல இல்ல, அவர் நான்
கணேஷ் ஐயா ப்ளீஸ், அதை புரிஞ்சு கொள்ளுங்க ப்ளீஸ்.
இல்ல இல்ல என்னண்டா நான் என்ன சொல்றேன்டா, நான் தெளிவா சொல்லியிருக்கிறேன், படிச்சதும் இன உணர்வுள்ளாக்களையும் மட்டும்தான் எடுத்துக்கொள்வேன், மட்டும்தான் எடுத்துக்கொள்வேன். இருக்கணும், ரெண்டும் இருக்கணும் என்றுதான் என்னுடைய பாலிசி. நான் திரும்பவும் சொல்றேன், இப்போ ஏன் பக்களை வச்சு அரசியல் செய்ய போறேன், படிச்சாக்களை வச்சு அரசியல் செய்ய போறேன் என்றால், இப்போ அடுத்த அனுரண்டு சில பேருக்கு விளங்குறையில சும்மா கத்தி போட்டு இப்போ இந்த விடியால மணி அப்புறம் வரியில கத்தி போட்டு விளங்குறது என்னண்டா, அனுரண்ட கொள்ளை என்னன்னு சொன்னால், அவன் இப்போ சிங்களவத்தில் 70% ஓட்டு எடுத்து வச்சிருக்கிறான். ஏனென்றால் அவன் கொள்ளை என்னென்றால், அடுத்த பார்லிமெண்ட்ல வந்து ஒரு டிகிரி இல்லாத ஒருத்தர் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் கேட்கலான்ற அவனோட பாலிசி. சரிதானே? அப்ப அது சிங்கள மக்களுக்குள்ள எவ்வளவு ஊடருவி போயிருக்கு. அப்ப நீங்க நினைக்கிறீங்களா எங்கட வெத்தலை வாக்கு விற்ற ஸ்ரீதரனும் மட்டாக்களை நாளைக்கு எங்கட பக்கம் போயிருந்தா கணக்கெடுப்பாங்க, கணக்கெடுக்க மாட்டாங்க. அதால தான் போட்டிக்கு போட்டி நாங்கள் இங்கே போ விருப்பம் இல்லை என்றால் நானும் விலத்திறன், அந்த அக்காவும் இந்த அண்ணாவும் வந்து செய்யுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்றது நான் சொல்லல என்ன படித்தவன் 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 நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, ஒரு சமூகத்தை இப்போ உதாரணத்துக்கு அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ என்ன கொம்பனிச்சாக்களை போடுறீங்க, கொம்பனியில் படிக்காதாக்களையும் போட்டு விடுங்கன்னு கேட்கலாம் தானே. அப்போ நான் என்ன சொல்ல வரேன் என்றால், ஒரு குவாலிஃபிகேஷன் ஃப்ரேம் ஒர்க் ஒன்று இருக்கணும். ஒரு குவாலிஃபிகேஷன் ஃப்ரேம் ஒர்க்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேங்க் மேனேஜர், பேங்க் அக்கௌண்டன்ட் ஒரு ஆள் தான் வரலாம். அதே மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு லீடராகவோ இதாவோ ஒரு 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 இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி வந்தால் தான் அவ வந்து அங்கேயும் இங்கேயும் காசு வேண்டாமையும் ஒரு சமூகத்துக்கும் பயந்து கெட்ட பேர்களுக்கும் பயந்து அவை என்ன செய்வினம், வேலை செய்வினம். அது நான் சொன்னது பிள்ளை என்றால் உங்களோட கருத்தை ஏற்றுக்கொள்கிறேன், படிக்காதாக்களையும் போட்டுக்கொள்வோம். நீங்கள் அப்படின்னா எங்களை குறைக்கத்தான் ட்ரை பண்ணி பார்க்குறீங்க. இவர் படிச்சேன்னு சொல்றார், அப்போ இவர் பெருசாக படிச்சிருக்காரு தானே, அப்போ இவர் படிச்சேன்னா நாங்கள் எல்லாம் விடுவோம் அப்படின்னா உங்க இருக்கிற முழு பேரும் என்ன கோவிப்பினம். உங்களுக்கு அதான் நான் வேணும், உங்களுக்கு தாராளமாக சொல்லிக் கொள்ளுங்க. இப்படித்தான் ஒரு கொஞ்சம் புலுருவியல் வந்து என்ன செய்யறேன்னு சொன்னால் ஒவ்வொரு கருத்துக்களையும் சொல்லி போட்டு போறது. உதுகளுக்கு அசைகிறது என்றால் இப்போ 96வது நாளாக ஓடிக்கொண்டிருக்க மாட்டேன். நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், நான் என்னுடைய கட்சியில வந்து இன உணர்வு உள்ளாக்களையும் சேர்த்துக் கொள்வேன். அப்போ அன்றைக்கு ஒரு ஆள் மெசேஜ் பண்ணியிருந்தார், நான் இயக்கத்துல இருந்து அடிபட்டு நான் என்ன எடுக்க மாட்டேங்கிறோண்டு. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் எங்களோட கட்சி ஆதரவாக இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லா கட்சி வந்து உங்களுக்கு அப்போ அவரவேற்ற குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அவைக்கு வந்து நாங்கள் எங்களோட கட்சியில இடம் கொடுப்போம். குவாலிஃபிகேஷன் மஸ்ட், அது கட்டாயம். அது இல்லை என்று சொன்னால் அப்போ நீங்கள் யோசிக்க, அப்போ போராட்ட விடுதலை போராளிகளுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறோண்டு. அப்போ இப்படி கேட்டு தான் எல்லாத்தையும் குழப்புறது, குதர்க்கமாக கேட்டு அப்படி இப்படி கேட்டு தான் ஒருத்தன் வாயிலிருந்து எதாவது கிளறிட்டு அந்த சின்ன துண்டை மட்டும் வெட்டிட்டு போட்டு விடுறது. படித்தவர்களுக்கு மட்டுமே இடம் கொடுப்பேன்னு சொன்னார் வைத்தியர் அர்ஜுனா. அப்போ மிச்சம் முழுக்கரும் பிரபாகரன் படிக்கவில்லை என்று சொன்னார். இப்படி ஒரு அறவேக்காட்டு வேலை பார்க்க வேணாம் தேவை செய்யணும்டா நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு தலைவராக நாங்கள் பார்க்கறது வந்து எப்போவுமே ஒரு இன்டெலெக்சுவலி ஹை இன்டெலெக்சுவலாக இருக்கணும். இப்போ நான் என்ன சொல்லலை, இப்போ நான் ஏன் மயூரனை கொண்டு வந்து வச்சிருக்கேன்னு சொன்னால் மயூரன் கெப்பாசிட்டிக்கு வந்து ஒரு ஆளாலையும் திங்க் பண்ண இயலாது. இல்லை அந்த அக்கா திங்க் பண்ணுவான்டா, அக்காட்ட எங்கிட்ட போஸ்ட்டை கொடுத்துட்டு நாங்கள் போகிறோம். அந்த தலைவர் படிக்கல, அப்போ நாங்களும் படிக்கல, நாங்கள் தலைவருக்கு ஈக்குவல். அதான் அவங்களோட ஆர்கியூமெண்ட். வன்னிமேந்திரன் நீங்கள் மட்டும் பயிர் சொல்லுங்க, தலைவர் படிக்கவும் இல்லை என்று சொல்றீர்கள், நீங்களே சொல்லிக் கொள்றீர்கள். நாங்களும் படிக்கல. என்ன கர்மம் பிடிக்கல, இன்கமிங் போகணும். வன்னிமேந்திரன் நான் ஒரு நிமிஷம் கேட்டுட்டு போறேன். சில பேர் சொல்றேன், தலைவரும் படிக்கல நாங்களும் படிக்கல, நாங்கள் தலைவருக்கு சமம் என்று. அதான் உங்களுடைய கருத்து. அப்ப நாங்கள் படிச்சிருக்கிறபடியா நாங்கள் கீழானாக்கள்ன்றதும் படிக்காத ஆக்களும் தலைவரும் உண்டுன்னு சொல்லி தங்களை தலைவருக்கு ஈக்குவலாக கதைக்கணும். ஏன் விளங்கலை, ஏன் இப்படி இப்படி பிரிச்சு பிரிச்சு எனக்கு என்ன செய்யறீங்கன்ற விளங்கலை எனக்கு. ஆனால் நான் ஒன்று மட்டும் சொல்லுவேன், இல்லை நீங்கள் உங்களுக்கு விரும்பின அரசியல் என்றால் பொது அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் எந்த அரசியல் கட்சியில உங்களோட கருத்துக்களை பூத்த இடம் கொடுக்க மாட்டேன். அது வன்னி மைந்தன் என்ன பிள்ளையா சொன்னாலும் ஒரு நாளைக்கு வன்னி மைந்தனோட நான் சொல்லுவேன், அண்ணன் இயலாது, வெரி சாரி, நீங்கள் புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க நான் நினைக்கிறேன். அப்படி வன்னி மைந்தன் நினைக்கிறேன். நான் சொல்றதை விளங்கி கொண்டிருப்பீங்க. நான் இப்போ சீமானன் என்ற விஷயத்தையும் வடிவாக சொல்லியிருக்கிறேன். இதுக்கு பிறகு நீங்கள் விளங்கி இல்லாட்டி ஒன்றும் செய்யலாது. ஓ
அர்ஜுனான ஒரு 1 செகண்ட், ஒரே ஒரு விஷயம் மட்டும். இது கேள்வி. இப்போ நாளைக்கு ஏதாவது சீமான் இதுக்கு ஏதாவது எதிர்கருத்து ஏதாவது தெரிவித்து நீங்கள் அதுக்கு ஏதாவது எதிர்வினையாற்றுவீங்களா? இல்லாட்டி கடந்து செல்வீங்களா?
இல்லை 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 அண்ணா, இல்லை, ஒரு நாளும் இல்லை. நான் அவரோட கோல் எடுத்து கதைக்கிறேன், எடுத்து கதைச்சு சொல்லுவேன், அண்ணன் இப்படித்தானே, நீங்கள் உங்களோட அரசியலை கொண்டு போங்கோ, நாங்கள் எங்களோட அரசியலை கொண்டு போகிறோம், ரெண்டு பேரும் ஒரே புள்ளியில முட்டிட்டோம்னு சொன்னா ஒரு கையை இணைச்சு கொண்டு போவோம்.
ஓகே ஓகே. அதை இல்லை, அதை கடந்து செல்ற, அதை கடந்து
இல்லை நீங்கள் வேற பாதை, நான் வேற பாதை, அல்லது எதிர் எதிர் பாதை என்றால் அடிபாடாக தான் இருக்கும்.
ஓகே, கடந்து போறேன்.
அவரோட சண்டை பிடிக்கவோ அவரை பற்றி தொடர்ந்து
இல்லை, அதை கடந்து ஓகே.
அதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், நான் கிடந்து போயிட்டேன் அவர்.
ஓமன், இப்ப எனக்கு அவரில் என்ன கோபம்? எனக்கு அவரில் ஒரு கோபம் இல்லை. எனக்கு எந்த கோபம், என்னுடைய அப்பாவினுடைய பேரை பாவிச்சு நானும் தண்டை பிள்ளை என்று சொன்னதான் கோபம். கிளியரா சொல்லியிருக்கேன்.
ஓகே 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 ஓகே, நீங்கள் போயிட்டு வாங்க அப்போ.
சரி, ஓகே, thank you.